ஓம் கம் கணபதியை போற்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சத்குருவே சரணம். அன்பு டிவி நேயர்களுக்கும் மற்றும் Anbe Sivam YouTube channel நேயர்களுக்கும் அன்பான வணக்கம். நல்லுள்ளங்களுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அதாவது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மிதுன ராசியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய மிதுன ராசிக்கார நேயர்களுக்கு எப்படி இருக்குது என்ற பலன்களைத்தான் பார்க்க போகிறோம். மிதுன ராசி நேயர்களே, உங்கள் ராசிநாதன் ஆறாம் இடத்தில் உள்ள புதன் பகவான். அதே போல உங்க சுகஸ்தானாதிபதியும் நான்காம் இடத்துக்குடையவரும் ஆறாம் இடத்தில் இருக்கிறார். மிதுன ராசிக்கு இரண்டாம் இடத்தில் செவ்வாயும், அதே போல் நான்காம் இடத்தில் கேதுவும், ஆறாம் இடத்தில் புதனும், ஏழாம் இடத்தில் சூரியன் சந்திரனும், ஒன்பதாம் இடத்தில் சுக்கிரன் சனியும், பத்தாம் இடத்தில் ராகுவும் அமை பெற்றிருப்பதாக இந்த ஆண்டு உங்களுக்கு அமைந்துள்ளது. அப்போ உங்கள் ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்துக்கு போயிட்டார். அதே போல உங்க சுகஸ்தானாதிபதியும் ஆறாம் இடத்துக்கு போயிட்டார். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நீங்க மிக மிக கவனமாகவும் அமைதியாகவும் இருப்பது சால சிறந்தது. ஏனென்றால் உங்கள் ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் ஆறாம் இடத்திற்கு போனதால் வம்பு வழக்குகள் வரக்கூடும், கோர்ட்டு போலீஸ் கேசுகள் வரக்கூடும், கடன் பிரச்சனைகள் வரக்கூடும். அதே சமயத்தில் பாத்தீங்கன்னா நோய் நொடி தொந்தரவுகள் வரக்கூடும், தோல் சார்ந்த பிரச்சனை, டஸ்ட் அலர்ஜி சார்ந்த பிரச்சனை, வயிறு சார்ந்த பிரச்சனைகள் வரக்கூடும். சுகஸ்தானம் கெடும், மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். பாண்டு பத்திரங்கள் இந்த போன்ற டாக்குமெண்ட்ஸ் வச்சு கடன் லோன் வாங்கக்கூடிய பிரச்சனைகள் வரக்கூடும். பேங்கில் வந்து நீங்க பணம் பெற்றிருந்தீர்கள் என்றால் இப்போ இது வரைக்கும் இருந்த அமைதியான நிலை மீறி இப்ப பேங்க்ல இருந்து உங்களுக்கு வங்கியிலிருந்து தொந்தரவுகள் வரக்கூடிய ஒரு அமைப்பும் ஏற்படக்கூடும். இப்பொழுது வந்து கோர்ட்டு வழக்கு கேஸ் இருந்தது என்றால் இவ்வளவு நாளாக அமைதியாக போய் கொண்டிருந்தது இப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் கொஞ்சம் தலை தூக்க ஆரம்பிக்கும். மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். இரண்டாம் வீட்டில் பாத்தீங்கன்னா செவ்வாய் நீச்சமாக உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் வீட்டில் இருக்கிறார். அப்போ நீச்சகாரகன் வாக்குஸ்தானத்தில் இருப்பதால் நீங்கள் பேச்சில் கவனத்துடன் இருக்க வேண்டும். குடும்பத்தில் வந்து மிகுந்த அக்கறையுடன் செயல்பட வேண்டும். கொடுக்கல் வாங்கலில் மிக கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் பணம் கொடுத்தாலும் வராது, பணம் உங்களுக்கு கொடுக்க வேண்டியது இருந்தாலும் வராது. அதனால் வந்து மிக கவனமாக இருக்க வேண்டும். அதே போல பாத்தீங்கன்னா அந்த இரண்டு மூன்று கூடிய சூரியனும் சந்திரனும் எங்க இருக்காருன்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஏழாம் வீடாகிய பாதக வீட்டில் இருக்கிறார். அப்போ நண்பர்கள் நட்பு வட்டாரத்தால் நீங்க எடுத்த முயற்சிகள் எல்லாம் கொஞ்சம் தோல்வியில முடியும், கவனமா இருக்க வேண்டும். மனைவியால் சற்று பிரச்சனைகள் எல்லாம் வந்து பிரச்சனை பிரிவினைகள் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கூட மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு அமைந்திருக்கிறது. மிக மிக கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மிதுன ராசிக்காரர்கள் அரசியல் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலையில் இருப்பவர்களாக இருந்தால் மிக எச்சரிக்கையுடனே இருக்க வேண்டும். ஏனென்றால் நீங்கள் அரசியலில் இருந்தால் அதிலிருந்து விடுபடக்கூடிய சூழலும், அரசாங்க சம்பந்தப்பட்ட இடத்தில் இருந்தால் அதிலிருந்து அவப்பெயர்கள் வரக்கூடிய நிலையும் உள்ளது. அதே போல பார்த்துக்கிட்டீங்கன்னா ஒன்பதாம் இடத்தில் சுக்கிரனும் சனியும் இருக்காங்க. உங்களுடைய ராசிக்கு ஐந்து குடைவனும் பனிரெண்டு குடைவன் சுக்கிரன் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறார். ஒன்பதாம் வீட்டில் இருக்கும்போது உங்களுக்கு காதல் கை கூடிய கூடிய அமைப்பு மிகவும் நல்லா நன்றாகவே இருக்கிறது. வெளிநாடு வெளிமாநிலம் செல்லக்கூடிய அமைப்பு மிக சிறப்பா இருக்கு. அதனால இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நீங்கள் இந்த பிரச்சனைகள் எல்லாம் சந்திக்க வேண்டாம் என்று நினைத்தால் நீங்கள் வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம் நீங்கள் கொஞ்சம் ஊரை விட்டு கொஞ்சம் வெளியில் போயிருப்பதே சால சிறந்தது. பத்தில் ராகு இருப்பதனால் பாத்தீங்கன்னா அந்நிய கிரகம், அதனால் நீங்க அந்நிய தேசம் அந்நிய நாட்டுக்கு சென்று தொழில் செய்தால் நல்ல ஒரு லாபத்தை பெறக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கு. அதே போல ஆறு பதினொன்று கூடிய செவ்வாய் இரண்டாம் வீட்டுக்கு வந்திருக்கிறதால் உங்களுக்கு நான் முன்னாடியே சொன்ன மாதிரிதான் வம்பு வழக்கு, கோர்ட்டு, கடன் பிரச்சனை, நோய் நொடிகள் இதெல்லாம் வரக்கூடும். அதே சமயத்தில் லாபம் வந்தாலும் அது நீச்சமாக போயிடும். அதே அதனால் நீங்கள் மிக மிக கவனமா இருக்க வேண்டும். சோ இந்த மிதுன ராசிக்காரர்கள் வந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கொஞ்சம் அவ்வளவாக சிறப்ப சிறப்பாக இல்லை. இன்னும் கொஞ்சம் சொல்லப்போனா இந்த ஏப்ரல் மாதத்திற்கு மேல உங்களுக்கு குரு வர்றார். மிதுன ராசிக்கு ஜென்ம குருவா வர்றார். நான் முன்னாடி ரிஷபராசிக்கு சொன்ன மாதிரிதான் ஜென்ம குரு வரும்போது சீதை வனத்திலிருந்து கஷ்டப்பட்டது போல உங்களுக்கு சூழல்கள் வரக்கூடும். மனக்குழப்பம், சஞ்சலங்கள் ஏற்படக்கூடும். குடும்பத்தில் பிரச்சனைகள், தனம் வந்து பணம் வந்து உங்களுக்கு விரய செலவுகள் ஏற்படக்கூடும். தொழிலில் அவ்வளவு சிறப்பாக இருக்காது. குழந்தைகளால் பிரச்சனைகளை சந்திக்க கூடும். ஏப்ரல் மாதத்திற்கு மேல நீங்க திருமணம் செய்தால் அந்த திருமணம் நிச்சயமா நிலைக்காது, அவ்வளவு சுபிட்சமா இருக்காது. அதனால மிதுன ராசிக்காரர்கள் திருமணம் செய்ய வேண்டும் என்றால் ஏப்ரல் மாதத்திற்குள் செய்துவிட வேண்டும். குரு பெயர்ச்சிக்கு பிறகு ஒரு ஓராண்டு காலம் திருமணத்தை நிறுத்தி வைக்க வேண்டும். அவ்வளவு சிறப்பாக இல்லை. அதே சமயத்துல நீங்க ஏதாவது புதிய தொழில், வியாபாரம் அல்லது உத்தியோகத்திற்கு செல்லக்கூடிய சூழலை எதுவா இருந்தாலும் ஏப்ரல் மாதத்திற்குள் முடித்துக் கொள்ளுங்கள். அதற்கு மேல் செய்வது மிதுன ராசிக்காரர்களுக்கு அவ்வளவு சிறப்புடையதாக இல்லை. அதே போல ஆபரணங்கள், நகை, ஜுவல்லு இதெல்லாமே வந்துட்டு நீங்க கொஞ்சம் ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு வங்கியில் வைத்துக் கொள்வது, அடக வைத்துக் கொள்வது மிகவும் நல்லது. உங்கள் கையில் இருந்தால் அந்த ஆபரண பொருள் வந்து உங்களுக்கு விரைய செலவாக மாறக்கூடிய சூழலும், வண்டி, வாகனம், வீடு, மனை ஆகியவற்றால் விரைய செலவுகள் வரக்கூடியதாகவும் இருக்கும். அதே சமயத்தில் பாத்தீங்கன்னா கால்நடைகளால் விரயங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பும் இருப்பதால் மிதுன ராசிக்காரர்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் அடிக்கடி ஸ்ரீரங்கம் அல்லது உங்கள் அருகில் உள்ள பெருமாள் கோவில் சென்று வழிபாடு செய்து வருவது ஒரு நல்ல நற்பலனை கொடுக்கும். உங்கள் ராசிநாதனவே சூரியனும் சந்திரனும் பாதக வீட்டில் அமர்ந்து பார்த்து கொண்டிருப்பதால் சிவாலய வழிபாடு செய்து கொள்வது மிக மிக சிறப்பு. உங்களுக்கு கிடைக்கும் போதெல்லாம் ஞாயிறு அல்லது திங்கள் கிழமையில் சிவனையும் அம்மனையும் தரிசித்து வில்வ மல வில்வ இலையாலும் அர்ச்சித்து அம்மனை பூக்களால் அர்ச்சித்து வழிபாடு செய்து வர நன்மைகள் கிடைக்கும். அதே போல அமாவாசை நாட்களில் நீங்கள் அன்னதானம் செய்து வர கோ பசுவிற்கு வந்து அகத்திக்கட்டு கீரை அல்லது வாழைப்பழம் கொடுத்து வர இன்னும் மிக சிறந்த நற்பலன்களை கொடுக்கக்கூடும். ஆகையால் மிதுன ராசி நேயர்களே, நீங்கள் ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு மிக கவனத்துடனும் எச்சரிக்கையுடனும் செயல்பட வேண்டும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு துவக்கம் ஆரம்பம் மிக உங்களுக்கு அற்புதமாகவே இருக்கும். உங்களுக்கு ஏப்ரலுக்கு பிறகு கொஞ்சம் அந்த அற்புதம் வந்து கொஞ்சம் கஷ்ட தரக்கூடிய சூழல் இருப்பதால் மிகவும் கவனத்துடன் செயல்பட வேண்டும். பெருமாளை பாதம் பற்றி கொள்வது உங்களுக்கு நல்ல வாழ்வினை அளிக்கும் என்று மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுடன் நன்றி, வணக்கம்.